Gaza மீதான இஸ்ரேலின் போர், ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் ரஃபாவிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம். வாக்கு எண்ணிக்கை துவங்கும் முன்பே உருவாகியுள்ள பரபரப்பு, இந்திய கூட்டணியின் கோரிக்கை. ஈஃபில் கோபுரத்தின் அருகே இருந்த சவப்பெட்டிகளால் பரபரப்பு, மூன்று பேர் கைது. ஆற்றில் கட்டியணைத்தபடி நின்ற மூன்று நண்பர்கள் திடீர் வெள்ளத்தால் காத்திருந்த அதிர்ச்சி. இரத்தத்தில் சிவந்த கடல், திமிங்கிலங்களை வேட்டையாடிக் கொன்ற தீவு மக்கள். கனடிய மாகாணம் ஒன்றில் உண்ணாவிரதம் இருந்த மாணவர்கள் சிலர் மயக்கம். சமீபத்திய தகவல்கள். வாழ்க்கையை தொலைத்தேன், விமானம் குலுங்கிய விபத்தில் சிக்கிய பிரித்தானியரின் தற்போதைய நிலை. கனவு நனவாகிய தருணம், இலங்கை கிரிக்கெட் பேரவையின் உத்தியோகபூர்வ ஜெர்சியுடன் வியாஸ்காந்த். ஆற்றில் கட்டியணைத்தபடி நின்ற மூன்று நண்பர்கள் திடீர் வெள்ளத்தால் காத்திருந்த அதிர்ச்சி. இத்தாலியில் இருபது வயதுகளில் இருந்த மூன்று நண்பர்கள் வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. வடக்கு இத்தாலியில் பல நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் நாட்டிசோன் ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வெள்ளப்பெருக்கில் சிக்கி மூன்று இளைஞர்கள் பரிதாபமாக பலியாகி இருக்கின்றனர். இது தொடர்பான காட்சி ஒன்றில் மூன்று பேரும் வெள்ளம் சூழ கட்டிப்பிடித்தபடி காணப்பட்டிருக்கின்றனர். தீயணைப்பு துறையினர் வரவழைக்கப்பட்டும் கயிறு மூலம் அவர்களை மீட்கும் முயற்சி தோல்வியடைந்திருக்கின்றது. எண்பதுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்ட தேடுதல் பணியில் இருபது வயது மாணவி என கருதப்படும் ஒரு பெண்ணும் ருமேனியாவிலிருந்து பெற்றோரை சந்திக்க வந்த இருபத்தி மூன்று வயது பெண்ணின் உடலும் ஆற்றின் கீழ்ப்பகுதியில் மறுநாள் கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து அவர்களின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ருமேனியாவைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது காதலரான மூன்றாவது நபரை தேடும் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இந்த துயர சம்பவத்திற்கு குளிர்ந்த நீர் மற்றும் வெள்ளப்பெருக்கின் திடீர் தாக்குதலை காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஈஃபில் கோபுரத்தின் அருகே இருந்த சவப்பெட்டிகளால் பரபரப்பு, மூன்று பேர் கைது. சனிக்கிழமை காலை பிரான்சின் பிரபல சுற்றுலா தலமான ஈஃபில் கோபுரத்தின் அடியில் ஐந்து சவப்பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சனிக்கிழமை காலை சுமார் ஒன்பது மணியளவில் யாரோ மூன்று பேர் பிரெஞ்சு கொடி சுற்றப்பட்ட ஐந்து சவப்பெட்டிகளை கொண்டு பாரிஸில் உள்ள ஈஃபில் கோபுரத்தின் அடியில் வைத்து சென்றுள்ளார்கள். அந்த பெட்டிகளுக்குள் ஜிப்சம் எனும் ரசாயனம் இருந்திருக்கின்றது. அந்த பெட்டிகளின் மீது உக்ரைனில் இருக்கும் பிரான்ஸ் நாட்டு வீரர்கள் என எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அதன் பின்னணியில் வெளிநாடு ஒன்று, குறிப்பாக ரஷ்யா இருக்கலாம் என அதிகாரிகள் கருதுகின்றனர். சமீபத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரான் உக்ரைனுக்கு பிரான்ஸ் போர் வீரர்களை அனுப்புவது தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் அவரது ஐரோப்பிய கூட்டாளிகளிடையே அதிர்ச்சி அடைய வைத்தது நினைவிருக்கலாம். அதை ரஷ்யாவும் கடுமையாக விமர்சித்திருந்தது. அந்த சவப்பெட்டிகளை வேனொன்றில் கொண்டு வந்து இறக்கிய பல்கேரிய நாட்டவரான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் சவப்பெட்டிகளை கொண்டு இறக்க தனக்கு நாற்பது யூரோக்கள் கொடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் இரண்டு பேர் தன்னுடன் அந்த வேனில் பயணித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
அதனைத் தொடர்ந்து பெர்லினுக்கு ரயிலில் தப்பிச் செல்ல முயன்ற அந்த இரண்டு பேரையும் போலீசார் மடக்கி பிடித்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் உக்ரைனியர், மற்றொருவர் ஜெர்மனியர் ஆவார். அவர்கள் மூன்று பேரும் போலீஸ் காவலில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். காசா மீதான இஸ்ரேலின் போர், ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் ரஃபாவிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம். காசா முழுவதும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நடத்திய தாக்குதலில் நாற்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இதனால் ரஃபாவிலிருந்து வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்திருக்கின்றனர். ஐசிசியின் சாத்தியமான கைது வாரண்டுகளை எதிர்கொண்டுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் ஆகியோர் அமெரிக்க ஆதரவு முன்மொழிவில் சந்தேகம் எழுப்பியதை அடுத்து சமீபத்திய போர் நிறுத்த முன்மொழிவு குறித்து சந்தேகங்கள் அதிகரித்துள்ளன. ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஒசாமா ஹம்டன் போர் நிறுத்த திட்டத்தை வரவேற்றிருக்கின்றார். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை அல் ஜசீராவிடம் குழு இன்னும் எழுத்துப்பூர்வ ஆவணங்கள் எதையும் பெறவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். வடக்கு காசா நகரங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் நடவடிக்கைக்கு பின்னர் ஜபாலியா மற்றும் பீட் ஹானூன் பேரழிவு பகுதிகள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கிடையில் உதவி வழங்குவதை இஸ்ரேல் தொடர்ந்து கட்டுப்படுத்துவதால் மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பட்டினியால் இறக்கும் அபாயம் இருப்பதாக காசாவின் அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. அக்டோபர் ஏழு முதல் காசா மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் குறைந்தது முப்பத்தி ஆறாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஒன்பது பலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அது மாத்திரமன்றி எண்பத்தி இரண்டாயிரத்து எழுநூத்தி எழுபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸின் தாக்குதல்களால் இஸ்ரேலில் இறந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாகும். டஜன் கணக்கான மக்கள் காசாவில் இன்னும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடிய மாகாணம் ஒன்றில் உண்ணாவிரதம் இருந்த மாணவர்கள் சிலர் மயக்கம். சமீபத்திய தகவல்கள். கனடிய மாகாணம் ஒன்றில் புலம்பெயர்தல் கொள்கைகளில் சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் உண்ணாவிரதம் இருந்து வந்த மாணவர்கள் உண்ணாவிரதத்தை இடைநிறுத்த முடிவு செய்திருக்கின்றனர். கனடாவின் பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட் மாகாணத்தில் புலம்பெயர் கொள்கைகளில் சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட மாற்றங்களால் தங்கள் எதிர்காலமே கேள்விக்குறியானதால் அந்த கொள்கை மாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த மாணவர்கள் பலர் இம்மாதம், அதாவது மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்திய மாணவர்கள் உண்ணாவிரதம் இருந்து வந்தார்கள். இரண்டு வாரங்களாக அவர்கள் உண்ணாவிரதம் மேற்கொண்டு வரும் நிலையில் மாகாண புலம்பெயர்தல் அலுவலக இயக்குநரான ஜெஃப் யாங் மாணவர்களை சந்தித்திருக்கின்றார். ஜெஃப் யாங்கின் சந்திப்பை தொடர்ந்து மாணவர்கள் உண்ணாவிரதம் இருப்பதை இடைநிறுத்த முடிவு செய்திருக்கின்றனர். அரசு மாணவர்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்யும் நேரத்தில் உண்ணாவிரதத்தை நிறுத்துமாறு ஜெஃப் யாங் மாணவர்களை கேட்டுக்கொண்டுள்ளதாக மாணவர்களில் ஒருவரான ரூபிந்தர் பல் சிங் தெரிவித்திருக்கின்றார். அவர் கேட்டுக்கொண்டபடி உண்ணாவிரதத்தை இடைநிறுத்த தாங்கள் முடிவு செய்துள்ளதாகவும் நல்ல பதில் வரும் வரை தாங்கள் நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உண்ணாவிரதம் இருந்த சில மாணவர்கள் திரவ உணவுகளை எடுத்துக்கொள்வதையும் கடந்த செவ்வாயன்று நிறுத்தவே சிலரது நிலைமை மோசமாக இருக்கின்றது. மாணவர்கள் சிலர் மயங்கி விழத் தொடங்க அவர்களை அதிகாரிகள் சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரத்தத்தில் சிவந்த கடல், திமிங்கிலங்களை வேட்டையாடிக் கொன்ற தீவு மக்கள். டென்மார்க்கின் பாரோ தீவு மக்கள் பாரம்பரியமாக முன்னெடுக்கப்படும் திமிங்கில வேட்டையால் அப்பகுதி கடல் சிவந்து காணப்பட்டது. குறைந்தது நூற்றி முப்பத்தி எட்டு பைலட் திமிங்கிலங்களை பாரோ தீவு மக்கள் கொன்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தப்பிச் செல்ல முடியாதபடி திமிங்கிலங்களை சிக்க வைத்து பின்னர் வாளால் வெட்டியும் குத்தியும் கொன்றிருக்கின்றனர். ஆயிரம் ஆண்டு காலமாக பாரோ தீவு மக்கள் திமிங்கில வேட்டையை பாரம்பரியமாக கொண்டாடி வருகின்றனர். அந்த மக்களின் மீன்பிடிக்கும் படகுகளை சூழ்ந்து திமிங்கிலங்கள் தாக்குவதாலேயே ஆண்டுக்கு ஒருமுறை வேட்டையாடுவதாக அவர்கள் கருதுகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் வேட்டையாடப்பட்ட திமிங்கிலங்களை அந்த தீவு மக்களை உணவாக்குகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் திமிங்கில வேட்டை தொடர்பில் தகவல் வெளியாகும் போதும் விலங்குகள் நல அமைப்புகள் கடுமையாக கண்டிப்பதுடன் இது கொடூர நடவடிக்கை என்றும் கூறி வருகின்றனர். கடந்த சனிக்கிழமை உள்ளூர் நேரப்படி பகல் பதினொன்று முப்பது மணியளவில் பாரோ தீவு மக்கள் திமிங்கில வேட்டையை தொடங்கியிருக்கின்றனர். நண்பகல் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட திமிங்கிலங்களை தப்ப முடியாதபடி சிக்க வைத்திருக்கின்றனர். இருப்பினும் வேட்டையாடுவது பல மணி நேரம் தாமதமாகியுள்ளது. இறுதியில் மாலை நான்கு மணிக்கு பாரோ தீவு மீனவர்கள் திமிங்கிலங்களை வேட்டையாடி இருக்கின்றனர். தொடக்கத்தில் நாற்பது திமிங்கிலங்களை கொன்றிருக்கின்றனர். ஞாயிறு மதியத்துக்கு மேல் மொத்தம் நூற்றி முப்பத்தி எட்டு திமிங்கிலங்களை கொன்றுள்ளதாக தகவல்கள் வெளியிட்டிருக்கின்றனர். பொதுவாக பயிலி திமிங்கிலங்களில் ஆண் அறுபது ஆண்டுகள் வரையும் பெண் நாற்பத்தைந்து ஆண்டுகள் வரையும் உயிருடன் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பாரோ தீவு மக்கள் மொத்தமாக அறுநூத்தி நாற்பத்தி எட்டு பைலட் திமிங்கிலங்களை வேட்டையாடி இருக்கின்றனர். இந்த சம்பவம் பல நாடுகளில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. வாக்கு எண்ணிக்கை துவங்கும் முன்பே உருவாகியுள்ள பரபரப்பு, இந்திய கூட்டணியின் கோரிக்கை. இந்தியாவில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி துவங்கிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் ஜூன் மாதம் முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. நாளை, அதாவது ஜூன் மாதம் நான்காம் தேதி காலை எட்டு மணி முதல் நாடு முழுவதும் பதிவாகியுள்ள வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை துவங்கும் முன்பே அது தொடர்பான பரபரப்பான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது இந்தியா கூட்டணி தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கின்றதா. அது என்ன கோரிக்கை என்றால், இந்திய மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையின் போது தபால் வாக்குகளை முதலில் எண்ணி முடித்து முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையகத்தில் திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் கடிதம் அளித்துள்ளன. மத்தியிலும் தமிழ்நாட்டிலும் இது தொடர்பாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு கடிதங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் முதலில் தபால் வாக்குகள் மட்டுமே எண்ணப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையாளரான ராஜீவ்குமார் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை சென்னை மாநகராட்சியின் தேர்தல் பணிகளுக்கான தலைமை அதிகாரி ஒருவரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பிய போது தாங்கள் அதுபோன்ற எந்தவிதமான அறிக்கையையும் வெளியிடவில்லை என்றும் தேர்தல் ஆணைய விதிகளின்படி தபால் வாக்குகள் தான் முதலில் எண்ணப்படும், அதில் மாற்றம் ஏதும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதாவது வாக்கு எந்திரத்தில் பதிவான வாக்குகளை முதலில் எண்ணப்பட்டுவிட்டு பிறகு தபால் வாக்குகளை எண்ணுவதால் தேர்தல் முடிவுகளை மாற்ற வாய்ப்புள்ளது என மத்தியிலும் தமிழ்நாட்டிலும் சில கட்சிகளை சார்ந்தவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர்.
தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் தற்போதைய சபாநாயகர் அப்பாவு போட்டியிட்ட போதும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட போதும் தபால் வாக்குகள் முதலில் எண்ணப்படாததால் சில பிரச்சினைகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கைக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் மத்தியில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அமைந்துள்ளதால் நாளை வாக்கு எண்ணிக்கையின் போது முன்போல் பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்பதாலேயே தபால் வாக்குகளை முதலிலேயே எண்ண எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றன. கனவு நனவாகிய தருணம். இலங்கை கிரிக்கெட் பேரவையின் உத்தியோகபூர்வ ஜெர்சியுடன் வியாஸ்காந்த். இலங்கையில் நடத்தப்படும் முன்னணி கிரிக்கெட் போட்டியான எல் பி எல் தொடரில் சர்வதேச போட்டிகளுக்கு அறிமுகமாகிய we Viyaskanth இலங்கை தேசிய அணியில் இடம் பிடித்துள்ளமையானது பலரது பாராட்டையும் பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் இலங்கை கிரிக்கெட் பேரவை உலகக்கிண்ண டி டுவெண்டி போட்டிக்கான உத்தியோகபூர்வ உடையுடன் இருக்கும் வீரர்களின் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கின்றது. இதில் இலங்கை உள்ளிட்ட சர்வதேச கிரிக்கெட் ரசிகர்களின் நன்மதிப்பை பெற்ற வியாஸ்காந்தின் புகைப்படத்தையும் கிரிக்கெட் பேரவை வெளியிட்டுள்ளமை சிறப்பம்சமாகும். இந்தியாவில் நடைபெற்று முடிந்த இந்தியன் பிரீமியர் லீக்கில் இலங்கை அணியின் இளம் சுழல்பந்து வீச்சாளராக இணைக்கப்பட்டிருந்த வியாஸ்காந்த் இலங்கை டி டுவெண்டி தேசிய குழாமில் பதினாறு வீரர்களின் பட்டியலில் உள்வாங்கப்பட்டிருந்தார்.